Chennai Tambaram railway station வந்து கிட்டத்தட்ட Egmore மாதிரியும் சென்ட்ரல் ரயில்வே நிலையம் மாதிரியும் வந்து ஒரு மூணாவது முனையமாக மாற்றணுன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வந்து ப்ராஜெக்டை அமல்படுத்திருக்காங்க. இது வந்து அடுத்த மூணு வருஷத்துல வந்து முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இருக்கிறாங்க.
அதுக்கு முன்னேற்பாடு தான் இந்த மெயின்டெனன்ஸ் விரிவாக்க பணி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு பிளாட்ஃபார்ம் வரைக்கும் வந்து அம்பளுக்கு இருந்தது ஏற்கனவே. இப்போ ஒன்பது பத்து புதுசாக வந்து உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஜூலை இருபத்தி மூணுலேருந்து ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் இயக்கப்படாத ரயில், கேன்சல் பண்ண ரயில் எல்லாமே வந்து நேற்று டேட்டில் வந்து நார்மலாக வந்து அந்த ரூட் வழியாக போயிட்டு இருக்கு. பராமரிப்பு மற்றும் விரிவாக்கம் பணி காரணமாக வந்து செங்கல்பட்டுலேருந்து பீச் ஸ்டேஷனுக்கும் பீச் ஸ்டேஷன் செங்கல்பட்டுக்கும் வந்து போகிற ட்ரெயின் நிறைய வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. பல்லாவரத்துலேருந்து போகிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி guduvanchery செங்கல்பட்டுக்கு போகிற மாதிரி இருந்தது. நடுவில் வந்து தாம்பரம் ஸ்டேஷன் வந்து இயக்கப்படல. அந்த நிலைமை வந்து நேற்றுலேருந்து மாறிடுச்சு. நார்மலாக எல்லா ட்ரெயினும் வந்து இயக்கப்பட்டு இருக்கு. அடுத்த மூணு ஆண்டு தாம்பரம் ரயில் நிலையம் எப்படி மாறப்போகுதுன்ற மாதிரி ஒரு பிக்சர் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கிற இந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு மூணு வருஷத்தில் முடிச்சிருவோம். இது ஒரு ஏர்போர்ட் மாதிரி வந்து வரும். கார் பார்க்கிங் வசதியோட சகல வசதியோட ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் ரெண்டுத்துலேயும் வந்து ஒரு நுழைவாயில் அமைச்சு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைச்சு நாங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோன்ற மாதிரி ரயில்வே துறை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாம்பரம் ரயில்வே நிலையத்தில் வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்து வயசானவங்களும் கொஞ்சம் சின்ன வயசு ஆளுங்களும் வந்து படிக்கட்டில் போக முடியாத நிலைமை இருக்குது. அதுக்கு வந்து ஏறதுக்கும் இறங்குக்கும் எல்லா பிளாட்ஃபார்மும் ஒரு எஸ்கலேட்டர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி ரயில் பாதையோட அகலத்தை அதிகப்படுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி லென்த்தை வந்து அதிகப்படுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பெட்டி வந்து ஒரு ஸ்டேஷனில் நிற்கலாம் அப்படின்ற மாதிரி இறங்கலாம் ஏறலான்ற மாதிரி ஒரு வசதி கூட புதுசாக வந்து இந்த ஏழு எட்டு பிளாட்ஃபார்மையும் ஒம்பது பத்து பிளாட்ஃபார்மையும் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த தாம்பரம் ரயில்வே நிலையம் விரிவாக்கத்தால வந்து பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. பொதுமக்கள் நலன் கருதி இந்த வேலையை வந்து அதிவேகத்தில் வந்து ரயில்வே நிர்வாகம் செஞ்சு முடிச்சுக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.